தமிழக காவல்துறை மனசாட்சிப்படி கடமையாற்றி கள்ள சாராயத்தை தடுத்திருக்க வேண்டும் என கவர்னர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். அரியாங்குப்பம் பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்றிய நகராட்சி ஊழியர்களிடம் அரசியல் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. யோகாவை சிரமமாக நினைக்காமல் கலையாக நினைத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என சர்வதேச யோகா தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் JCB இயந்திரம் மூலம் அகற்றிய போது சாலையோரம் இருந்த விநாயகர் சிலையை அகற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக காவல்துறை மனசாட்சிப்படி கடமையாற்றி கள்ளச்சாராயத்தை தடுத்திருக்க வேண்டும் என கவர்னர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் மேற்கு வங்க மாநில உதய தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த கவர்னர் CP Radhakrishnan, தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். தமிழக காவல்துறையினர் சில நேரங்களில் சமூக சிந்தனையை மறந்துவிடுகிறார்கள். பிரச்சினைக்கு அதுவே அடிப்படையான காரணமாக அமைகிறது. எனவே கள்ளச்சாராய பிரச்சினையில் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவதில் அர்த்தமில்லை. காவல்துறை மனசாட்சிப்படி நடந்து கடமையாற்றும் போது இதுபோன்ற குற்றங்களை தடுக்க முடியும். கள்ள சாராயம் வேறு, சாராயம் வேறு, இரண்டுக்கும் வேறுபாடு உள்ளது. எனவே சாராயத்தை ஒழிக்க எடுக்கும் முயற்சியானது கள்ள சாராயத்திற்கு வழிவகுத்து விடக்கூடாது. தமிழக அரசு காவல்துறை முடக்கிவிட்டு கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டும். காவல்துறையில் தவறு செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் சாராய கடைகள் மூடும் திட்டமில்லை என்றார். அரியாங்குப்பம் பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்றிய நகராட்சி ஊழியர்களிடம் அரசியல் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அனுமதியின்றி பேனர் வைத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். மேலும் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்ற அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த அரசியல் கட்சி, கல்வி நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பேனர்களை அகற்றும் பணி நேற்று இரவு வரை நடந்து வந்தது. அதில் வீராம்பட்டினம் சாலையில் வைக்கப்பட்டிருந்த அரசியல் கட்சி வாழ்த்தி பேனரை அகற்றிய போது அந்த கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
யோகாவை சிரமமாக நினைக்காமல் கலையாக நினைத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என சர்வதேச யோக தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை, பள்ளிக் கல்வித்துறை சார்பில் 10வது சர்வதேச யோகா திருவிழா இன்று கடற்கரை சாலையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைக்க சபாநாயகர் செல்வம், தலைமை செயலர் சரத் சௌஹான், பள்ளி, கல்லூரி மற்றும் சிறியவர் முதல் பெரியவர்கள் என 3500க்கும் ஒரே இடத்தில் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, யோகா எவ்வளவு முக்கியமானது என்பதை திருக்கோவில்களில் உள்ள சிற்பங்களின் வாயிலாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் யோகாவின் மூலமாகத்தான் மனதை கட்டுக்குள் வைத்திருந்தனர். உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் யோகாவினை நாம் கலையாக நினைத்து தினமும் பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்.
Exhale, sit in body awareness. Inhale, come up. And close the knees together. And place the left foot under the left buttock. This is one round. Repeat for one more round.
Puducherry mission வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் JCB இயந்திரம் மூலம் அகற்றிய போது சாலையோரம் இருந்த விநாயகர் சிலையை அகற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகளில் சாலையோர கடைகள், வணிக நிறுவனங்கள் பெயர் பலகையினை வைத்து நடைபாதையினை ஆக்கிரமித்துள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக நகராட்சிக்கு தொடர் புகார் வந்தது. இதனையடுத்து நகராட்சி ஆணையர் கந்தசாமி உத்தரவின் பேரில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு காந்தி வீதியில் நடைபாதையில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அதிரடியாக அகற்றப்பட்டன. மேலும் வாரம் ஒரு வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றப்படும் என ஆணையர் கந்தசாமி தெரிவித்திருந்தார். அதன்படி மிஷன் வீதியில் நடைபாதை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி இன்று நடைபெற்றது. பெரிய கடை போலீசார் உதவியுடன் 50க்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் JCB இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சிலர் நகராட்சி அதிகாரிகள் ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். இதனிடையே கலவை கல்லூரி எதிரே உள்ள சாலை சந்திப்பில் ஆட்டோ தொழிலாளர்கள் வைத்து வழிபட்டு வந்த விநாயகர் சிலையை நகராட்சி ஊழியர்கள் JCB மூலம் அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு புதுவை முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள பிறந்தநாள் வாழ்த்து செய்தியில், இந்திய குடியரசுத் தலைவரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்களை எனது சார்பிலும் புதுவை மக்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சிக்கான உங்களின் அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது. அது எங்களுக்கு உத்வேகம் அளிக்கிறது. கடவுள் உங்களுக்கு இன்னும் பல ஆண்டுகள் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளுடன் தேச சேவைக்கு அருள் புரியட்டும் என்றார்.
காரைக்காலில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் யோகா தின நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் யோகா பயிற்சியை மேற்கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விதமான யோகாசனங்கள் கற்றுத்தரப்பட்டன.
4, 5. ஸ்லோவாக உங்கள் தலை கரெக்டாக ரிலீஸ் பண்ணுங்கள், கையை ரிலீஸ் பண்ணுங்கள், கால் முட்டியை நீட்டுங்க, ரிலீஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுங்கள். கால் அகலமாக வச்சுங்க. நல்லா.
ஊசுடு தொகுதி குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்ற 10வது சர்வதேச யோக தின விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணன்குமார் கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை செய்து அசத்தினார். நாடு முழுவதும் இன்று உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 10வது உலக யோகா தின விழா ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இதில் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு யோகாசனங்களை பற்றியும் அதன் நன்மைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் யோகாசனங்களை செய்து அசத்தினார். இதில் யோகா மைய நிறுவனர் பிரகாசம் செயல்முறை விளக்கம் அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு, கூடப்பாக்கம், தொண்டமாநத்தம், பிள்ளையார்குப்பம் ஆகிய பகுதியில் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர்.
ரைட் சைடு பெண்ட் ஆகுங்க. ஹல்கா பெண்ட், பாதி பெண்ட். உங்க பார்வைகள் எல்லாம் மேல இருக்கும். அப்படியே மெதுவா டவுன் பண்ணுங்க.
புதுச்சேரி அடுத்த திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தனது பிறந்த நாளையொட்டி துப்புரவு பணியாளர்கள், 100 நாள் பணியாளர்களுக்கு உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் வெங்கடேசன். இவர் இன்று தனது பிறந்த நாளையொட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு இனிப்பு மற்றும் பிரியாணி வழங்கி அவர்களுடன் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகம் பின்புறம் உள்ள ஏரியில் 100 நாள் வேலை செய்து வந்த பெண்களுக்கு தன்னுடைய பிறந்த நாளையொட்டி மதிய உணவாக பிரியாணி மற்றும் இனிப்புகள் வழங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பிறந்த நாளையொட்டி அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினார்கள். தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி PRTC தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. PRTC நிர்வாகம் 2018ஆம் ஆண்டு வாக்குறுதி கொடுத்தபடி தினக்கூலி ஊழியர்களை மாற்றி 150 காலி பணியிடங்களில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும்.
ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், மகளிர் நடத்துனர்கள் உள்ளிட்ட அனைத்து ஒப்பந்த ஊழியர்களையும் 3 மாதத்துக்குள் தினக்கூலி ஊழியர்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி PRTC தலைமை அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்க தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமை தாங்க நிர்வாகிகள் அருள்மணி, வெங்கடேசன், இருசப்பன், விஜயராகவன், பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கிறிஸ்தவர் சிவராம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாத தேர் திருவிழா நடப்பது வழக்கம். அதன்படி 20ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 17ஆம் தேதி கருட சேவையும் 18ஆம் தேதி மஞ்சள் நீர் வசந்தோத்சவம் உள்புறப்பாடும் நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று காலை 7 மணிக்கு நடந்தது. இதில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ரா. சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு இழுத்து சென்றனர். தேரானது கோவிலில் இருந்து புறப்பட்டு 4 மாட வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆங்காங்கே அன்னதானமும் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அலுவலர் சந்தானராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி நேரு வீதியில் உள்ள வைரம் சில்க்ஸ் கடையின் மேல் தளத்தில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தை தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து அணைத்தனர். புதுச்சேரி நகர பகுதியான நேரு வீதியில் பிரபலமான வைரம் சில்க்ஸ் கடை உள்ளது. 2 மாடி கொண்ட இந்த கடையின் மொட்டை மாடியில் இன்று மதியம் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் பெரிய கடை காவல் நிலையத்திற்கும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் அளித்தனர். அதன் பேரில் தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து மொட்டை மாடியில் இருந்த தீயை தண்ணீர் பீச்சி அடித்து அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து பெரிய கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் மொட்டை மாடியில் கடையில் இருந்த குப்பைகளும் தேவையில்லாத பொருட்களும் எரிந்தது தெரியவந்துள்ளது. ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆல்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமி தொடக்க விழா மற்றும் 10ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆல்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமி தொடக்க விழா மற்றும் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு ஆல்பா பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனத்யாகு ஸ்போர்ட்ஸ் அகாடமியை திறந்து வைத்தார். மேலும் 67வது மாநில அளவிலான யோகா போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்ற ஆல்பா பள்ளி மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனத்யாகு வழங்கி கௌரவித்தார். இதில் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
சொரப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் அருகில் உள்ள தமிழக பகுதியான சொரப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கிய நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. தீமிதி திருவிழாவில் சொரப்பூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தீ மிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். சிறப்பு அலங்காரத்தில் பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பவனி வந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். தமிழக காவல்துறை மனசாட்சிப்படி கடமையாற்றி கள்ள சாராயத்தை தடுத்திருக்க வேண்டும் என கவர்னர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். அரியாங்குப்பம் பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்றிய நகராட்சி ஊழியர்களிடம் அரசியல் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. யோகாவை சிரமமாக நினைக்காமல் கலையாக நினைத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என சர்வதேச யோகா தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் JCB இயந்திரம் மூலம் அகற்றிய போது சாலையோரம் இருந்த விநாயகர் சிலையை அகற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.